ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நாராயணி அம்மன் கோயிலுக்கு இன்றைக்கி கெடா வெட்டு, அதுக்கு தான் போக போகிறோம். வாங்க, தியாவும் எங்கள் அத்தையும் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க, பஸ்ஸில் போயிட்டாங்க. நான், செல்வா, தாரணேஷ் எல்லாமே வந்து இப்போ பைக்கில் போக போகிறோம். போயிட்டாங்க, எப்படிலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வருவோம். இந்த ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. தரணீஸு எங்கள் அத்தை அங்கே உட்காந்துருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. எங்கள் அத்தை வந்து அர்ச்சனை பண்ண வந்துட்டாங்க, வாங்க போயிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ண கொடுத்துருக்கோம். நிறைய கும்பலாக இருக்குது, இங்கே பாருங்கள். ஓகே, நம்ம வந்தாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகலாம். வா. வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. செம்ம கும்பல். இப்போ மூணாவது பந்தி போகுது. இதுவும் செம்ம கும்பலாக நிற்கிது. தியா தர்ணேஷ் நிற்கிறாங்க. அவர் வந்து இப்போ தான் வராரு. அர்ச்சனை பண்ணியாச்சு. அர்ச்சனை பண்ணிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் நிற்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து இடம்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சி இங்கே பாருங்கள், செல்வா, தரணீஸு இங்கே பாருங்க, ஐ சொல்லுங்க. அவங்கெல்லாம் சாப்பிட வந்து உட்காந்துருக்காங்கன்னு இலைய வைக்கல. ஏன் வேண்டாம், கம்முன்னு இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஐஸ்கிரீம் கேட்டிருக்காங்க பிள்ளைங்க. ஐஸ்கிரீமு ஏதாவது என்ன வாங்கி தர போறீங்க பிள்ளைங்களுக்கு?
சளி பிடிக்கும் வெயிலில், அப்புறம் வேர்த்து ஊற்றுது.
காரமாக கறி குழம்பு சாப்பிட்டது இதமாக இருக்கும் அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா. சரி வா தரணீஸ், வாங்க ஐஸ்கிரீம் வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வந்து எடுத்து பலூன் வந்து வாங்கியாச்சு. தர்ணிஸ் ஒரு பலூனு, தியா ஒரு பலூன் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் இப்போ வந்து வாங்கிட்டு நம்ம வந்து கூட்டிகிட்டு போவோம். வாங்க, இங்கே இருங்க. ரெண்டு பக்கம் பலூன் எப்படி எடுத்துகிட்டு வராங்க. தியா ஹாப்பியா?